உங்கய பாத்திருக்கேலியால கிரிக்கெட் இருக்கீங்க அந்த பட்டத்துக்கிட்ட அவங்க வயல போட்டாங்க ஏன்டா நீ ஏழு மலைக்கு மேற்கு வரது ஜால அங்கதான் தப்பு பண்றீங்க கோழிக்கறிய வீட்டு ஆக்கி சாப்பிடுனா இந்த பாதி பசங்க திருட்டு போயிட்டாங்க கோழி உங்க ரெண்டு பேரை கேட்டா விட்டப்படவே மாயுபடுது இனிமே நாம கோழிக்கறி சாப்பிடணும்னா இந்த ரெண்டு பசங்களே ஊரை விட்டே துரக்கணும் இங்கே தேட பண்ணுங்க பக்கத்து ஊர்ல இருக்கிறோம் பக்கத்து ஊர்லயே வேற எங்கயா தேடு இந்த வேறே கொஞ்ச நேரம் இங்க நீங்க நீங்க ரெண்டு பேரும் போட்டுருக்கோன்னு கட்டிக்கிட்டே அனுப்புகணும் பிடி அனுப்புடா உள்ள அடிச்சு செஞ்சுட்டானுங்களாடா இப்ப என்னடா பண்றது எப்படி நம்ம போறோம் தான் கையில ஐடியா

மோதரத்தை எடுத்தேன் எவன் மோதரத்தை உருளானு உட்கார். நான் ஏன் மச்சான் வீடு பங்களா ஆட்டோ அது இது நான் ஐடா பி ஜென்டர்மன் இருந்து மோதரத்தை வாங்களே நான் மண்ணாங்கட்டிக்கு போறேன்ங்க சாமியிலடா. pera அப்பா

அவங்க குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாம் பீச்சு வேறு ரெண்டு நாள் இருப்பேன் போயிடுவேன்

அப்ப என்னன்னு கேலாம் நம்ம ஜிலவை குட்டி வந்து முடிச்சு வச்ச. அது ஆளை கரெக்டா கண்டுபுடிச்சு கடிச்சிரும். புடிச்சு வச்ச மாமா. சட. அப்ப தொடச்சது நடுமா. போ உள்ள. செல்பா நம்ம சொந்த வீட்டுல இருந்து தபால் வந்திருக்கு சம்பந்தி யாரு தமயந்தி அக்காவா? பானுமதி அம்மா. நம்ம சரசேரிய கல்யாணம் பண்ணி கொடுத்தோமே அந்த வீட்ல இருந்து உனக்கு தபால் வந்திருக்கு. ஓஹோ. என்ன பாக்குறீங்க? படிங்க. படிச்சு தாயா விஷயத்த சொல்றேன் என் சம்பந்தி வீட்டுல இருக்கிற சமயக்காரன் சரி இல்லையா உப்பு எல்லாம் அதிகமா கொட்டிடுறான் நம்ம பொண்ணு சரஸ்வதி உன் சிபாரிசு பண்ணி இருக்கு கொஞ்ச நாளைக்கு அங்க போயிட்டு வாயே என்னை விட இடம் நிறைய ட்ரிப்ஸ் கிடைக்கும் ஆமா நான் இருந்து அங்க என் ஆட்டோ அக்கௌண்ட்ஸ் யார் செய்யுங்க நீங்க ஒண்ணு தானே இருக்கீங்க என்ன ஆட்டோ ஆட்டோ சொல்றியா உங்களுக்கு லைசன்ஸ் கிடையாது ஆட்டோ அக்கௌண்ட்ஸ் எல்லாம் அனுப்புங்க நான் செக் பண்ணிக்க

அதிகமா பேசாதே எங்க மயிலாட்ட சொல்லி உன்னை இப்பவே வேலைய விட்டு நிக்கிருவேன் யார் யாரை விட்டு வேலைய விட்டு அனுப்புறதுமே நீ அம்மாவுக்கு தெரியாம ஐயாவுக்கு பிரியாணி ஸ்வீட்டு காரம் ட்ரிபிள் பை சிகரெட்டு இதெல்லாம் வச்சுக்கிட்டு மினி டிரைவிங் ரெஸ்டாரன்ட்னு நடுத்தரு அம்மா கிட்டே மாட்ட போற வீட்டை விட்டு வெளியே போறேன் என்ன வீட்டை விட்டு அனுப்பறீங்க ஐயா கிட்ட சொல்லி இன்னைக்கே உன் சீட்டை கிளிக்கல நான் மன்னாங்கட்டி மகன் எங்கலடா நீ உன்ன ஐயா ஐயான்னு மறச்சி நிக்கிறா

ரெடிய தலி சாக்குமாடா கூடாருக்குமா என் கிசு வரக்கூடாது கொண்டு போலியே

அந்த நேரம் பார்த்து லட்சுமி அம்மா நாயோட வந்துட்டாங்க நாய் கோழி பாத்துட்டு நாய் குழைக்க நான் மரல நாய் குழைக்க நான் மரல நாய் குழைக்கிட்ட போகாலே அடிச்சுடும் பாத்து ஐயா இப்படும் அரசதே இல்லை ஐயா இத சாப்பிட்டு பெரிய போடா நாயேன்னு சொல்ல போறாரு தானே ஆஹ் உன்னை பெரிய போடா நாயேன்னு சொல்லுவாரா நான் அம்மா கிட்ட சொல்றேன் உன்னை பெரிய போடா தயேன்னு சொல்லுவாங்க சொல்றேன்டா ஆஹ் பப்பா இருக்காரு சின்ன பிள்ளைல கட்ட நடுங்குவா உண்மையா நாவல பாத்து நடக்கிறேங்கறியா புடி ஏ புடுவுர் அதனால தான் நடக்கிற மாதிரி தெரியுது ஆ சன்னாங்க சன்னாங்க கேலி பட்டு ஆமா ஆமா ஏமகராடி அதுக்கு புடுவுர் செஞ்சிக்கல அதுக்கு விளக்கு சொல்லிட்டா நான் அந்த 10000 ரூபாய் நான் வாங்கிடுவல்ல அட பைத்தியம் விளக்கு தெரியாது உனக்கு இதுக்கு விளக்கு தெரியாது எனக்கு தெரியாது முதலாளி அந்த நாடி கரப்பைய கிளிப்பட்டு வேலை விட்டு நீக்கணும் முதலாளி ரொம்ப நல்லவனாச்சே உங்களுக்கு தெரியாது

வார்த்தைக்கு கொஞ்சம் கூட மரியாதை இல்லையடா நாய் அம்மாதான் கேட்டவர் சொல்லிட்டாங்க வீட்ட விட்டு வெளிய போ போ அப்போ உங்க நீ தாண்டா கட்ட பொண்ணை கட்டி கொடுத்த எட்டப்பேன் என்னைக்காவது ஒரு நாள் நடத்துல குத்தி எடுக்க போறேன் ஆனா எனக்கு ஆஸ்திரேலியால நாலு ஏக்கர் நிலம் இருக்குதோ இந்தியால வீடு இருக்குதோ சொந்தமா ஆட்டோ எல்லாம் ஓடுதோ பேங்க்ல நாலு லட்சம் ரூபாய் ஹார்ட் கேஷ் இருக்குது மேன் தெரிஞ்சுக்கோ எந்த பேங்க்ல ஸ்டேட் பேங்க் மொத்தமா கவனிச்சிடுறேன் நம்பாத எனக்கு யாரும் முக்கியம் இல்ல

காலையில ஒரு டம்ளர் பால் அதுவும் சக்கரை இல்லாமே எட்டு மணிக்கு ரோட்டி பார்லி தண்ணி அதுவும் உப்பு இல்லாம அதுக்கப்புறம் லஞ்சுக்கு கேப்ப கூழு வேக்காடு தண்டி கீரை அதுவும் உப்பு இல்லாம நாலு மணிக்கு கேப்ல ஆர்லிக் கொடுக்க சொன்னாங்க நைட்ல ரெண்டு சப்பாத்தி தொட்டுக்க பருப்பு சட்னி அதுவும் உப்பு இல்லாமே ரிலாக்ஸா இத சாப்பிட சொன்னாங்க என்னடாது தெரியல மாத்திரே அப்பப்ப சாப்பிடணும் மேடம் ஆட சாமியாரா வியாதி எனக்கு இருக்கிற அதெல்லாம்

இருக்குறவ இல்லாதவன் இல்லாத நல்லாதுவ உங்ககிட்ட ரம் இல்ல நான் கொடுக்குறேன் ஆடிங்க

No, no. Oh, Have a sweet day. Good night, Mr. Philip. என்ன சொன்னாரு முதல்ல நாய் வாய அடைச்ச அடைக்கிற புடி வாங்கிருச்சியா நாளைக்கு பேசுறியா ஒரே சாட்சி நாய் கதையை முடிச்சுட்டேன் நாலு நாளைக்கு எந்திரிக்கவே மாட்டேன்

என்ன ஹீரோ காரது பரிபோச்சு பாறாரு கார தெரியல நான்தான்டா படிக்காத மாதிரி ਰਹங்க ஏன்டா அன்னைக்கே வேலையக்கே ஓட வச்சின்னு இன்னைக்கு உன்னை நடத்துறുകൊണ്ടാണ് गवर्नमेंट ஏமாத்தி இன்கம் டாக்ஸ் கட்டாக்கிறது என்ன அது நாங்க தான் காடி கொடுத்தோம் பாடி வை தென காடி கொடுத்தீங்க நல்லா ரூபியா நாங்க நல்லா தான் இருக்குறோம் உங்க காடி கொடுத்ததுனால கவர்மெண்ட்ல பரிசு கொடுத்தாங்க அந்த பணத்தல போ ஆடாத நான் இன்சூரன்ஸ்ல வாங்கிட்டேன்

O que é isso?